Nee Naan Kaadhal serial இல் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராகவும் அபியும் அஞ்சலியை தேடி ஒன்றா காரில் போய்கிட்டு இருக்கும்போதே நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா நடந்த உண்மை எல்லாமே சொல்கிறாங்க. நான் தான் உங்கள் அக்கா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி லாவண்யாவுக்கும் உங்களுக்கும் காதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்க போய் தானே லாவண்யா உங்களுக்கு கன்னத்தில் முத்தமெல்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ லாவண்யா எனக்கு டிஷ்யூ பேப்பர் கொடுத்து தொடச்சிக்க சொன்னது லிப்டிக்கா தானா அப்படின்னு அப்போ தான் ராகவுக்கே புரிய வருது. ஆமாம், நீ ஏன் அப்படி சொன்ன? உன்னைய ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல என்னோட லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆக ஆகாதன்னு, அப்புறம் இருந்தும் எதுக்காக நீ இப்படி பண்ணி வச்ச அப்படின்னு அபியை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி முட்டாள் முட்டாள்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அபி சொல்லி போய் கோயிலில் தேடுறாங்க அஞ்சலியை. ஆனால் கோயில்லையும் அஞ்சலி இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ராகவே யோசித்து நம்ம அபியை அழைச்சிக்கிட்டு ஒரு ஆசிரமத்துக்கு போகிறாங்க, குழந்தைகள் காப்பகத்துக்கு. அங்கே போய் பார்த்தா அங்கே அஞ்சலி இருக்கிறாங்க, நம்ம ராகவ் நினச்ச மாதிரி. அதுக்கப்புறம் போயிட்டு அங்கே கெஞ்சி கூத்தாடி அழுது புலம்பி நம்ம அஞ்சலியை எப்படியோ சமாதானப்படுத்தி வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு வந்துடுறாப்புல. ஸோ நம்ம அஞ்சலி, அபி, ராகவ் மூணு பேரும் வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறத பார்க்குற முரளி, அதாவது அந்த குடும்பத்தை பொறுத்தளவு கிருஷ்ணன், ஐயோ இந்த சுச்சுவேஷனில் நம்மளை அபி பார்த்துட்டா மாட்டிக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறாப்புல. ஸோ இப்போ அஞ்சலியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அபி அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து நடந்த விஷயத்தெல்லாமே வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே முரளி வராப்புல. நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவ், அஞ்சலி இவங்க ரெண்டு பேர்த்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே முரளிக்கு பயங்கரமாக கோவம் வந்து பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கத்திடுறாரு. எல்லாருக்குமே ஷாக்கிங் ஆகிடுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு அதுக்கு என்ன கதை சொல்ல போகிறாருன்னு.